வணக்கம் அன்பர்களே, உங்களை ஆன்மீக தகவல்கள் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்கவிருப்பது என்னவென்றால் 2025 இந்த வருடத்திற்கான சந்திர தரிசன நாட்கள். சனிக்கிழமை 1 ஜனவரி மார்கழி 17 குரோதி வருட சந்திர தரிசனம். வியாழக்கிழமை 30 ஜனவரி தை 17 குரோதி வருட சந்திர தரிசனம். சனிக்கிழமை 1 மார்ச் மாசி 17 குரோதி வருட சந்திர தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை 30 மார்ச் பங்குனி 16 குரோதி வருட சந்திர தரிசனம். செவ்வாய்க்கிழமை 29 ஏப்ரல் சித்திரை 16 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். புதன்கிழமை 28 மே வைகாசி 14 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். வியாழக்கிழமை 26 ஜூன் ஆனி 12 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். சனிக்கிழமை 26 ஜூலை ஆடி 10 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை 24 ஆகஸ்ட் ஆவணி 8 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். செவ்வாய்க்கிழமை 23 செப்டம்பர் புரட்டாசி 7 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். அன்றைய நாள் நவராத்திரி விரதம் ஆரம்பம். வியாழக்கிழமை 23 அக்டோபர் ஐப்பசி 6 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். வெள்ளிக்கிழமை 21 நவம்பர் கார்த்திகை 5 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை 21 டிசம்பர் மார்கழி 6 விசுவாசுவ வருட சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் கண்டால் சிவனை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவ புண்ணியமாகும். கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே சந்திர தரிசனம் பார்க்கலாம். வானத்தில் சில நொடிகளே காட்சி தரும் பிறை சந்திர தரிசனமே மிகவும் அபூர்வமான தரிசனமாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞான சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இன்று நாங்கள் இந்த வருடத்திற்கான சந்திர தரிசன நாட்களை பார்த்தோம். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.